Hi friends, good morning, welcome to me garden. நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். அழகாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? கூட பார்த்தீங்களா, நான் வந்து இது ஒரு கோத்தகிரி மழைவாழ் மக்களோட அந்த சுயதொழில் இந்த இடத்துல போய் நான் அந்த செ கூடை வாங்கினேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அது வந்து வாழை நாரில் செஞ்சது. ஸோ இன்றைக்கி நம்ம கார்டனில் கொஞ்சம் அறுவடை தாங்க. சரியான சூப்பர் அறுவடை. வெண்டைக்காயெலாம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. ஸோ வெண்டைக்காயெல்லாம் ப சமைக்கிறதுக்கெல்லாம் இல்லைங்க, அப்படியே பறித்து சாப்பிட்றது. குட்டி பூசணிக்காவும் பெரிய பூசணிக்காவும் ரெடி ஆகிட்டுருக்கு. அப்புறம் காராமணி அங்கே இங்கேன்னு ஒன்று ரெண்டு காய்க்குது, அதையும் பறிச்சிக்கிறது. ஓகேவா? கூடவே நம்ம அழகான துவரஞ்செடியிலையும் நல்லா வந்து பூக்கள் வந்திருக்கு, காய்கள் வந்திருக்கு இப்போது. ஸோ இப்போது கூடவே அந்த கருப்பு பூச்சும் இருக்குங்க. அது கையோடு தண்ணி விட்டு அலசி எடுத்துருவேன். சர்க்கரை வள்ளிக்கிழங்கும் வளர்ந்துட்டு வருது. ஸோ துவரஞ்செடி பார்த்திங்கன்னா அவரைக்காவும் நிறைய இப்போது கொத்து கொத்தாக காய்க்குது. சில காய்களை வந்து நான் விதைக்காக விட்டுருக்கேன். இது செடி அவரை. சரியான வெயிலுங்க, சக்க போடு போடுது வெயில். ஸோ இருந்தாலும் காய்கறியும் நான் எங்களுக்கு தேவையான காய்கறியும் நாங்கள் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இது துவரம்பருப்பு. அடுத்த அறுவடைக்கு நிறைய பூக்களும் பிஞ்சுகளும் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாவே நிறைய பூக்கள் வருதுங்க. அடுத்து நம்மளோட குண்டு ராணி கோவக்காய் தாங்க அல்டிமேட்டு. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி குறைஞ்சது ஒரு அஞ்சாறு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து காய்கிட்ட பறிப்பாங்க. அதனால் அவர் குண்டு ராணி, அழகு ராணி அவர். ஸோ வழக்கம் போல் நம்மளோட பூக்கள் தம்பட்டை அரவை அவரை ஒன்று ரெண்டு அப்பப்போ காய்க்கிறது. இதை கொஞ்சம் விதைக்காக விட்டுருக்கிறேன். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபேஷன் ஃப்ரூட்ஸும் இப்போது நிறைய காய்ச்சிட்ருக்கு செடியில். செடியில் கொடி அது. ஸோ அங்கே அங்கன்னுட்டு நிறைய காய்ச்சிருக்கு. சங்கு பூக்களும் நிறைய பூத்துருக்கு நம்ம கார்டனில். பாருங்கள் ஃபேஷன் ஃப்ரூட்ஸை. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மீ கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட அழகிகள் அடீனியம், பாலைவன ரோஜா பார்த்திங்கன்னா வெயில் சீசன் ஆகிடுச்சுன்னா இவங்களுக்கு பயங்கர கொண்டாட்டம் தாங்க. ஸோ பூத்து குலுங்கிருவாங்க. நம்ம கேட்காமலே உரம் கொடுக்கலனாலும் அவங்க பாட்டு அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சிருவாங்கங்க. நம்மளோட ஸ்டார் ஆஃப் the அறுவடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் தாங்க. ஒரே செடி தாங்க, ஒரே அறுவடை. ஃபஸ்ட்டு அறுவடை ஒரு கிலோ பாவக்காங்க. சும்மா க எப்படி சொல்கிறது, சந்தோஷத்தில் என்னால் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு ஹாப்பி. கூடவே பாவக்காய் கொடியில் பூச்சும் வந்துருச்சு. சரி, இதை அறுவடை முடித்தா இந்த பாவக்காய் கொடியோட சோலி முடிஞ்சிடும். அதனால் ப இருந்தாலும் ஒரே அறுவடை தாங்க. ஒரே இதில் ஒரு கிலோ பாவக்காய் பறிச்சாச்சு.
பாருங்கள், பாவக்காயெலாம் நல்லா நீட் நீட்டாக, ஒரு பாவக்காய் குறைஞ்சது fifty gram seventy five gram அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சில பாவக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம் நல்லாவே பெருசாக நீட்டாக இருந்தது. எக்ஸ்பெஷலி இந்த பாவக்காய் நம்ம விதை போட்டு சமைச்ச பாவக்காவை கடையிலேருந்து வாங்கி சமைச்ச பாவக்காய் விதை போட்டு வளர்ந்த கொடிங்க இது. தானாக முளைச்சி நல்லா அழகாக காய்ச்சிருக்கு. ஸோ ரொம்பவே சந்தோஷங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் எனக்கு சொல்லுங்கள். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், வர நாட்களில் நல்ல அழகழகான அறுவடைகள், என்னென்ன செடிகளெல்லாம் பூத்துருக்கு, நம்ம உரம் கொடுத்ததுக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்ற வீடியோக்களெல்லாம் வர நாட்களில் பார்க்கலாம். இதுதான் நம்மளோட ஓவராலாக பாவக்காய் அறுவடைங்க. ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Have a nice day.